அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group four Tamil எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஏழு, எட்டு மற்றும் ஒன்பதிலிருந்து Test பதினேழில் முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த முப்பது வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கலிங்கத்து பரணியை தென்தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்தவர் யார்? ஆன்சர் ஒட்டக்கூத்தர். ஆன்சர் என்ன? ஒட்டக்கூத்தர். விடுதலை திருநாள் என்ற கவிதை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் கோடையும் வசந்தமும். ஆன்சர் என்ன? கோடையும் வசந்தமும். மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக விரிவுபடுத்தியவர் யார்? ஆன்சர் எம்ஜிஆர். ஆன்சர் என்ன? எம்ஜிஆர். அடுத்த வினா, எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் சென்னை பல்கலைக்கழகம். ஆன்சர் என்ன? சென்னை பல்கலைக்கழகம். சிறியிலை நெல்லி தீங்கனி குறையாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க மெக்கின் தனையே என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஔவையார். ஆன்சர் என்ன? ஔவையார். தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் எது? தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் திருமந்திரம். ஆன்சர் என்ன? திருமந்திரம். அடுத்த வினா பாருங்க, நடமாட கோவில் நம்மர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோவில் பகவர்க்கு அது ஆமே என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் திருமூலர். ஆன்சர் என்ன? திருமூலர். அதியமானுக்காக தொண்டைமானிடம் தூது சென்றவர் யார்? ஆன்சர் ஔவையார். ஆன்சர் என்ன? ஔவையார். உய்மின் என்ற சொல்லினுடைய பொருள் என்ன? ஆன்சர் ஈடேறுங்கள். ஆன்சர் என்ன? ஈடேறுங்கள். மனித இயந்திரம் என்ற சிறுகதை எந்த இதழில் வெளியானது? ஆன்சர் மணிக்கொடி. ஆன்சர் என்ன? மணிக்கொடி. அடுத்த வினா, யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் எத்தனை? யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் எத்தனை? ஆன்சர் ஆறு. ஆன்சர் என்ன? ஆறு. அயோத்திதாசரின் இயற்பெயர் என்ன?
ஆன்சர் காத்தவராயன். ஆன்சர் என்ன? காத்தவராயன். காத்தவராயன் யாரிடம் கல்வி மற்றும் சித்த மருத்துவம் கற்றுக்கொண்டார்? யாரிடம் சொல்லுங்க? ஆன்சர் அயோத்திதாச பண்டிதர். ஆன்சர் என்ன? அயோத்திதாச பண்டிதர். அடுத்த வினா, எது கொல் இது மாயை, ஒன்று கொல் எரிகொல் மரளி கொல் ஊழியின் கடை என்ற கலிங்கத்து பரணி பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஜெயங்கொண்டார். ஆன்சர் என்ன? ஜெயங்கொண்டார். விடுதலை என்பது வெறும் ஆட்சி மாற்றம் அல்ல, அது மக்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதாக அமைய வேண்டும் என்பது யாருடைய கருத்து? ஆன்சர் அயோத்திதாசர். ஆன்சர் என்ன? அயோத்திதாசர். சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் புதுமை பித்தன். ஆன்சர் என்ன? புதுமை பித்தன். அடுத்த வினா பாருங்க, புதுமை பித்தனுடைய இயற்பெயர் என்ன? புதுமை பித்தனுடைய இயற்பெயர் என்ன சொல்லுங்க? சோ விருத்தாச்சலம். ஆன்சர் என்ன? விருத்தாச்சலம். அடுத்த வினா, அருவர் வருவர் என இறைஞ்சினர் அபயம் அபயம் என நடுங்கியே என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஜெயம் கொண்டார். ஆன்சர் என்ன? ஜெயம் கொண்டார். கலிங்கத்து பரணியுடைய பா வகை என்ன? ஆன்சர் கலித்தாழிசை. ஆன்சர் என்ன? கலித்தாழிசை. ஜெயங்கொண்டார் எம் மன்னனின் அவைக்கள புலவராக திகழ்ந்தார். ஆன்சர் பாருங்க, முதல் குலோத்துங்க சோழன். ஆன்சர் என்ன? முதலாவது குலோத்துங்க சோழன். அடுத்த வினா, முன்னூறு வருடமாய் முற்றுகையிட்ட என தொடங்கும் கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் மீரா. ஆன்சர் என்ன? மீரா. குணங்குடி மஸ்தான் சாஹிப்பினுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் சுல்தான் அப்துல் காதர். ஆன்சர் என்ன? சுல்தான் அப்துல் காதர். கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவருக்கு உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே என்ற பாடல் வரியினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, குணங்குடி மஸ்தான் சாஹிப். ஆன்சர் என்ன? குணங்குடி மஸ்தான் சாஹிப். அடுத்த வினா, குணங்குடி மஸ்தான் சாஹிப் தவம் இருந்து நாணம் பெற்ற இடம் எது? ஆன்சர் பாருங்க, சதுரகிரி, புறாமலை, நாகமலை. இங்கே எல்லா இடத்துமே வந்து தவம் இருந்து நாணம் பெற்றார். அப்போ ஆன்சர் என்ன? அனைத்தும் சரி. அடுத்த வினா, மனோன்மணி கன்னி என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் குணங்குடி மஸ்தான் சாஹிப். ஜெயங்கொண்டாரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என புகழ்ந்தவர் யார்? ஆன்சர் பல பட்டடை சொக்கநாத புலவர். ஆன்சர் என்ன? பல பட்டடை சொக்கநாத புலவர். தமிழில் எழுந்த முதல் பரணி நூல் எது? ஆன்சர் கலிங்கத்து பரணி. ஆன்சர் என்ன? கலிங்கத்து பரணி. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ராஜாராம் மோகன் ராய். ஆன்சர் என்ன? ராஜாராம் மோகன் ராய். அகத்தியர் இருநூறு என்ற நூலை பதிப்பித்தவர் யார்? ஆன்சர் அயோத்திதாசர். ஆன்சர் என்ன? அயோத்திதாசர். வானம் பொய்த்ததற்கு காரணம் ஒழுக்கமுள்ள ஞானிகள் இல்லாமையே என்றவர் யார்? ஆன்சர் அயோத்திதாசர். ஆன்சர் என்ன? அயோத்திதாசர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முப்பது வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான விடையளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.